Hi friends, welcome to Aarukalai Samayal. Aarukalai சமையல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு கார்த்திகை தீபம் வருது. கார்த்திகை தீபத்துக்கு புதுசாக விளக்கு வாங்கி ஏற்றுவோம். அந்த விளக்கு வந்து எண்ணெயை குடிச்சிரும், எண்ணெய் கசியும். அந்த கசியாமல் இருக்கிறதுக்கும் எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்கும் புது விளக்கை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதுக்கு தான் சுபா அந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கா. இதில் முக்கியமாக 3லேருந்து 5, 6, 6, 7 டிப்ஸ் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஒரு 5 டிப்ஸு மெயினான டிப்ஸ் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் கார்த்திகை தீபத்துக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார்த்திகை தீப விளக்கு வந்து எனக்கு ஃப்ரீயாக கிடச்சிச்சுங்க. கொசு பேட் வாங்கினதுக்கு இது ஃப்ரீயாக கொடுத்தாங்க. 12 விளக்கு அந்த பாக்ஸில் இருக்குது. திரி வேறு ஃப்ரீ வச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த 12 விளக்கையும் நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாக்ஸை தூக்கி ஓரமாக கடாசிட்டு 12 விளக்கு மூழ்கிற அளவுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணியோடு எடுத்துக்கோங்க. ஓகேவா? நீங்கள் எத்தனை விளக்கு வச்சுருக்கீங்களோ அத்தனை விளக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணியோடு எடுத்துக்கோங்க. விளக்க பூரா அதுக்குள்ளே இறக்கி விடுங்க. ஒவ்வொருத்தரையாக சண்டை போட்டுக்காமல் அடிச்சுக்காமல் இறக்கி விடுங்க. ஒவ்வொருத்தரும் உள்ளே இறங்கும் போது என்ன செய்வாங்கன்னா, இறங்கிட்டு குபு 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 குபுன்னு முட்டை விடுவாங்க. எதுக்கு அந்த முட்டை விட்றாங்க, பபுள்ஸ் விட்றாங்க அப்படின்னா, நாங்கள் தண்ணியெல்லாம் குடிக்கிறோம், உங்கள் எண்ணெயெல்லாம் நாங்கள் குடிக்க மாட்டோம், தண்ணியை ஃபஸ்ட்டே குடிச்சிடறோம்னு சொல்லி தண்ணியை ஃபஸ்ட்டு குடிக்கிறாங்க. கப்ப கப்ப கப்பன்னு குடிச்சிக்கிட்டு இருக்கட்டும். ஒரு மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் வேலை இருந்தால் போய் பார்த்துட்டு வாங்களேன். அவங்க பாட்டு ஊறிக்கிட்டு இருக்கட்டும். சுபா வேலையை பார்த்துட்டு வந்துட்டாங்க. சூப்பராக எல்லாம் நல்லா தண்ணியை பூரா குடிச்சிட்டு களிமண் இல்லை, தண்ணியை பூரா நல்லா உறிஞ்சிட்டு படுத்து கிடக்காங்க. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம எடுத்து ஒரு ஒரு விளக்க நம்ம கையிலே அப்படி நைஸாக தடவி தடவி கொடுத்து அந்த இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் சொச்சம் கொஞ்சம் மண்ணையும் கரைச்சி விட்றலாம். இந்த மாதிரி கழுவிட்டு எல்லா விளக்கையும் எடுத்துருக்கு தண்ணியிலேருந்து. ஒரு விளக்கு விடாமல் எல்லா விளக்கையும் நல்லா உதறி தண்ணி இல்லாமல் எடுத்துட்டு என்ன செய்யணும்னா, தண்ணி இல்லாமல் எல்லா விளக்கையும் துடைக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு துடைக்கலாம், துடைச்சிட்டு எடுத்துக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டே அப்படியே துடைச்சிக்கிட்டே எடுத்து வச்சுக்கிட்டேன், கொஞ்சம் ஈஸியாக வேலை முடியும்ல அப்படின்னு. இப்போ தொடச்சி எடுத்துகிட்டு வெயிலில் காய வச்சிங்கன்னா 10 நிமிஷத்தில் காஞ்சிரும். என்ன சுபா காலையிலேருந்து மழை அடித்து வெளுத்து வாங்குது, நீ வெயிலில் காய வைக்க சொல்கிறியே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ வெயிலுக்கு போகாதீங்க, வெயிலே இல்லை, மழை தான் பெய்யுது அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே ஃபேன் காற்றுல வச்சுருங்களேன். ஃபேன் காற்றே இல்லாட்டி தரையில் வைங்களேன், அவங்க பாட்டு காஞ்சிருவாங்க. அடுத்து வேலை, சமைக்கிற வேலை, வீடு கூட்டுற வேலை, லேடிஸுக்கு வேலையாங்க இல்லை வீட்டில், பார்த்துட்டு வாங்க, அவங்க பாட்டு காஞ்சிட்டு இருக்கட்டும். இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து போட்டு அதில் அப்படியே எல்லா விளக்கையும் எடுத்து வச்சாச்சுங்க. கீழே வந்து தாம்பூலம் வச்சுக்கோங்க. அவங்க பாட்டு காற்றுல காஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்தா அவங்க சூப்பராக காஞ்சி ரெடி ஆகிட்டாங்க. நல்லா இருக்குது பாருங்கள் விளக்கு. தண்ணியை பூரா குடிச்சிட்டு இப்போ எண்ணெயே குடிக்க மாட்டாங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம், எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்கு செஞ்சாச்சு. இப்போ எண்ணெய் கசியாமல் இருக்கணும். அதுக்கு தான் சுபா மொதல் டிப்ஸு சொல்ல போகிறா. இப்போ 12 விளக்கே இன்றைக்கி நான் ரெடி பண்ணி வச்சேன்னு வச்சுங்களேன், நாளைக்கு திருப்பி உங்களை குளிக்க ஊற்றி ரெடி பண்ணணும். அதனால் இப்போதைக்கு ஒரு 5 விளக்கை மட்டும் சூப்பராக சிம்பிளாக நீட்டாக ரெடி பண்ணி காமிக்கிறேன். இதை வச்சு நீங்கள் எத்தனை விளக்கு வேணுமாலும் ஏற்றலாம். ஒத்த புடையில தான் ஏற்றணும். திருவண்ணாமலை தீபம் ஏற்றும் போது வீட்டில் எல்லார் வீட்லையும் விளக்கு ஏற்றிருங்க. ஓகேவா? இப்போ என்ன செய்ய போகிறோன்னா 5 விளக்கு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முதல் டிப்ஸு நெகப்பாலிஸ். வீட்டில் நம்ம யூஸ் பண்ணாமல் போட்டிருக்க நெகப்பாலிஸு, இல்லாட்டி 10 ரூபா நெகப்பாலிஸ் ஒன்று வாங்கிக்கோங்களேன். இந்த பச்சை கலர் ஃப்ரீயாக வந்தது, அது அதிகமாக போடுறதே இல்லை. இப்போ அதை எடுத்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளக்கோட அடிப்பகுதியில் நெகப்பாலிஸை அப்ளை பண்ணிடுங்க.
சரியா? இப்போ நீங்கள் எத்தனை விளக்கு போடுறீங்களோ அத்தனை விளக்குக்கும் அடியில் அடிச்சிட்டிங்கன்னா ஒரு துளி கூட எண்ணெய் கசியாது. நம்ம அங்கங்கே வந்து நிலப்படிக்கிட்ட, கதவுக்கிட்ட, ஜன்னல்கிட்ட அங்கங்கே கொண்டு போய் வச்சுட்டு வருவோம். அந்த எண்ணெய் கசிச்சு ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். சமயத்தில் குழந்தைங்க ஓடும்போது வரும்போது வழுக்கி விட்டு விழுந்துருவாங்க, பெரியவங்களாம் பார்க்காம தடுமாறிடுவாங்க. அதனால எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த டிப்ஸு. ஓகேவா? இப்போ நெகப்பாலிஸு நான் ஒன்றே ஒன்றில் தான் அடிச்சிருக்கேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி எல்லா விளக்குலையும் அடிக்கிறதுனா அடிச்சுக்கோங்க. இது முதல் டிப்ஸு. இப்போ ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னு பார்த்துருவோமா? வாங்க பார்த்துடலாம். இப்போ ரெண்டாவது டிப்ஸுக்கு இன்னொரு விளக்கை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு வெத்தலை, வாழை இலை, வீட்டில் ஏதாவது இது மாதிரி செடி வச்சுருப்போம்ல, அந்த இலைகளை எடுத்துக்கோங்க. நான் வீட்டில் வந்து மணி பிளான்ட் இருந்ததுனால அந்த இலையை எடுத்துக்கிட்டேன். அதில் மூளைக்கு மூளை விளக்கு வைக்கிற இடத்துல எல்லாம் மணி பிளான்ட் இலையை வச்சுட்டிங்கன்னா எண்ணெய் கசிஞ்சாலும் அதிலே இருந்துடும். ரெண்டாவது டிப்ஸு. மூணாவது டிப்ஸு, யாராவது கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுத்துருப்பாங்களே, கல்யாணம் முடிஞ்ச பத்திரிக்கை, அந்த பத்திரிக்கையை சும்மா அது குப்பையில் தானே போட போகிறோம். அதை கட் பண்ணி கட் பண்ணி விளக்கு கீழே வச்சுட்டிங்கன்னா எண்ணெய் கசிஞ்சாலும் இந்த அட்டையோட போயிடும். இது மூணாவது டிப்ஸ். நாலாவது டிப்ஸ் என்ன தெரியுமா? விளக்கு கீழே சின்ன சின்னதாக வீட்டில் தட்டு, இந்த தட்டு கிண்ணம் அந்த மாதிரி சின்ன சின்னதாக இருந்தால் அந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா எண்ணெய் கசிஞ்சாலும் அதோடயே இருக்கும். இது நாலாவது டிப்ஸ். ஓகேவா? இப்போ அஞ்சாவது டிப்ஸு, இதெல்லாம் எங்கள் வீட்டில் இல்லைப்பா, நாங்கள் எப்படி தான்ப்பா பொறுத்துறது எண்ணெய் கசியாமல் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுபாட்டா அதுக்கும் வேலை இருக்குங்க. டீ காப்பி போடாத வீடு இருக்காது, பால் பாக்கெட்டு போடாத வீடு இருக்காது. அதனால் பால் பாக்கெட்டை நல்லா கழுவி விட்டு உங்களுக்கு விளக்குக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதுலையும் விளக்கு வைக்கலாம். ஓகேவா? இது பூரா தரையில் எண்ணெய் படாமல் நம்ம தரையும் வீணாக்காமல் நம்ம யாரும் வழுக்கி விழுந்துடாமல் இருக்கிறதுக்கு தான் 5 விதமாக சொல்லியிருக்கேன். 1 2 3 4 5 சொல்லியிருக்கேன். இந்த 5 டிப்ஸுமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி நீங்கள் நாளைக்கு கார்த்திகை தீப விளக்கு ஏற்றுங்க. துள்ளி கூட கசியாது. விளக்கு ஏற்றும் போது சுபாவை எல்லோரும் நினச்சிக்கோங்க. அந்த வீடியோ பார்த்த எல்லோரும் கண்டிப்பாக சுபாவை நினச்சி இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ என்ன செய்ய போகிறோம், அடுத்து இந்த 5 விளக்கை ரெடி பண்ணியாச்சு. இப்போ அவங்கள வந்து மங்களகரமாக ஆக்கணும்ல. அடுத்து இப்போ 5 பேருக்கும் மஞ்சள் வைக்கணும், குங்குமம் வைக்கணும். அதுக்கு ரெடி பண்ணலாம். நெகப்பாலிஸ் பாருங்க சூப்பராக காஞ்சிருச்சு. இப்போ இன்னும் 2 கார்த்திகை தீபத்தை எடுத்துக்கங்க. ஒன்றில் வந்து மஞ்சள் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கங்க, இன்னொன்றில் குங்குமத்தை வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றி கலக்கிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம், காது குடையிற பட்ஸ் இருக்குல்ல, காது குடையாத பட்ஸு, புது பட்ஸ் எடுத்துக்கோங்க. அதை மஞ்சளை கலக்கிட்டு விளக்கை எடுத்து 3 இடத்துல அழகாக வைங்க. இந்த நம்ம வீட்டில் குட்டீஸுங்க இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுங்கக்கிட்ட கொடுத்தா அழகாக வச்சுருவாங்க. அது மாதிரி பெரியவங்ககிட்டையும் கொடுத்தோம்னா அவங்க உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டே சீரியல் பார்த்துக்கிட்டே எல்லாத்துலேயும் வச்சுருவாங்கன்னு வச்சுக்கோங்க. 3 இடத்துல வச்சுட்டு அந்த விளக்கு முனையில் திரி இருக்குல்ல, அந்த இடத்துல வைக்கக்கூடாது. சரியா? பொட்டு வைக்கிறதே ஒத்தப்படையில் தான் வைக்கணும். 5 7 9 அந்த மாதிரி 3 இடத்துல வச்சுட்டு இன்னொரு காது குடையிற பட்ஸ் எடுத்து குங்குமத்தை வச்சுருக்கேன். மஞ்சள் வச்சாச்சு, குங்குமம் வச்சாச்சு. இப்போ இதே மாதிரி நம்ம 5 விளக்கையும் சூப்பராக ரெடி பண்ணணும். ஓகேவா? இது எவ்வளோ அழகாக நீட்டாக பாருங்கள். கையில் போட்டு அப்பிக்கிட்டு இழுப்பிக்கிட்டு அதெல்லாம் செய்ய வேண்டியதில்லை. நல்லா நீட்டாக சுபா சொல்லி கொடுக்குறேன். நல்லா இதே மாதிரி நீங்கள் நாளைக்கு வந்து ரெடி பண்ணி தீபத்தை ஏற்றுங்க. ஓகேவா? மழை தான் இன்றைக்கி வெளுத்து வாங்குது, நாளைக்கு என்ன செய்ய போதோ மழை தெரியலை.
இதுக்கப்புறம் இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நான் அந்த 5 விளக்கை ரெடி பண்ணிக்கிறேன். அப்புறம் ரொம்ப பேருக்குள்ள சந்தேகம் வந்து எண்ணெய் ஊற்றி திரி போடணுமா, திரி போட்டு எண்ணெய் போடணுமா? இப்போ கிளியர் பண்ணிடுறேன். 5 விளக்கை ரெடி பண்ணியாச்சு. அடுத்து வந்து எண்ணெய் ஊற்ற போகிறோம். எண்ணெய் ஊற்றி தான் திரி போடணும். ஓகேவா? இந்த சமைக்கிற ஆயிலு, அந்த ஆயிலு, இந்த ஆயிலு, பாம் ஆயிலு அதெல்லாம் ஊற்றவே கூடாது. சரியா? நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இல்லாட்டி தீபம் எண்ணெய் அதிலே 7 வகை 9 வகை எண்ணெய் கலந்துருக்காங்க. அழகாக கொடுக்குறாங்க. இப்போ பாட்டிலில் தீபத்துக்குன்னு எண்ணெய். அந்த காலத்துல நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றி தான் விளக்கெண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றிலாம் திரி ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தீபம் எண்ணெய்னே இதுக்காகவே ரெடி பண்ணியிருக்காங்க. அதனால் நம்ம அந்த எண்ணெயை வாங்கி விளக்கேற்றுவோம். நல்லா வாசனையாகவும் இருக்குது. சரியா? 5 விளக்குலையும் ஊற்றியாச்சு. ஒழுக ஒழுக ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றக்கூடாது, முக்கால் பதத்துக்கு ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு அடுத்து திரியை சும்மா பிச்சுட்டு அப்படியே எடுத்து போடக்கூடாது. திரியை நல்லா திரிச்சு விட்டு தான் போடணும். சரியா? திரியை வந்து நல்லா பிச்சுட்டு நம்மளுக்கு தகுந்த மாதிரி திரிச்சுக்கோங்க. இது வந்து நீளமாக இருக்குது, அதனால் ரெண்டாக பிச்சுட்டு பஞ்சு திரியல, அதனால் திரிச்சிட்டேன். திரிச்சிட்டு நம்ம தீபம் ஏற்றுனோன்னா அந்த விளக்கு வந்து இப்படியே ஆடும் பாருங்கள். என்றைக்குமே விளக்கு ஏற்றி வச்சுருக்கோம், விளக்கு வந்து ஆடக்கூடாது. நின்று நிதானமாக அழகாக எரியணும். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, சூடம் இருக்குது பாருங்கள், சூடம் அதை நசுக்கி விட்டு ஒவ்வொரு திரி முனையிலையும் வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் நனைச்சிட்டு தீபத்தை ஏற்றுனீங்கன்னா அந்த விளக்கு எரியும் போது நல்லா வாசனையாகவும் இருக்கும். தீபம் வந்து நின்று நிதானமாக ஆடாமல் எரியும். ஓகேவா? அதுக்கப்புறம் என்னென்னா, சில பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது திரி உள்ளே போயிடுச்சுன்னா விரலை வச்சு அப்படியே ஏற்றி விடுவாங்க. முன்னாடி விரலை வச்சு ஏற்றவே கூடாது. தீபம் எரியும் போது கையை வச்சு தூண்டவே கூடாது. குச்சி, இந்த தீக்குச்சி, பொருந்த குச்சி, இல்லாட்டி வேறு குச்சி, இல்லை தூண்டி விடுற கம்பினே விற்கிது நாட்டு மருந்து கடையில். அந்த மாதிரி தீபத்தை இப்படி தூண்டி விடுறது குச்சியை வாங்கி தான் நம்ம செய்யணும். இல்லாட்டி தீக்குச்சியை வச்சு தான் செய்யணும். ஓகேவா? கையை வச்சு நோண்டவே கூடாது. தீபம் வந்து அதுவாக எரிஞ்சு அமர விடக்கூடாது. பூ இருக்குல்ல, பூவை வச்சு தான் அமர்த்தணும். கையை வச்சுக்கிட்டு அமர்த்துறது, ஊதுறது அதெல்லாம் செய்யக்கூடாது. விளக்கை மலை ஏற்றிட்டு வரேன் அப்படி தான் சொல்லணும். நாளைக்கு இந்த மாதிரி சுபாசன டிப்ஸு எல்லாத்தையும் வச்சு நல்லா விளக்கேற்றி திருவண்ணாமலை தீபம் ஏற்றும் போது 6 மணி போல் எல்லார் வீட்லேயும் ஒளிமயமான எதிர்காலத்தை உண்டு பண்ணுங்கள். ஓகே, பாய், நன்றி, வணக்கம்.